Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா பாத்திர கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்க ஃபோர்த்து ஃப்ளோரில் வந்து கிட்சன் ஆர்கனைசர் எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா அழகழகாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் நம்ம லிஃப்ட்லேருந்து உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இருக்குது. வெஜிடபிள் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வைக்கிறது மாதிரி உள்ள ஒரு சின்ன ஸ்டாண்டு அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எழுநூற்றி இருபத்தி நாலு ரூபா ப்ரைஸ் வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் வந்து வித்தியாசமாகுது. இதே பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்கிறது மாதிரி உள்ளது பார்த்தீங்கன்னா வேறு ப்ரைஸ்லையும் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் போய் பாருங்கள், ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடுக்கு ட்ரே வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து வீல் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மூவ் பண்ணி எங்கே வேணாலும் வந்து வச்சுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நாலு அடுக்குமே இருக்குது, மூணு அடுக்கு நாலு அடுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கேற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகும், ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. அழகழகான இந்த மாதிரி உங்கள் கிச்சனை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே போய் பாருங்கள், அழகழகாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மிலையும் வச்சுருக்காங்க. ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக நல்ல குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்னாலும் அங்கே இருக்குது. போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி இருநூற்றி பதினாலு ரூபாய் வருது, நாலு அடுக்கில் வருது. இந்த ட்ரே எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கார்னரில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்து வைக்கணும் அப்படின்னா இது கார்னரில் வைக்கக்கூடிய ஒரு செல்ஃபு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்லையும் இருக்குது. நிறைய இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் வச்சுருக்காங்க. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து ஃப்ளோர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரே மாடலில் வந்து ப்ரைஸ் வந்து வித்தியாசமாகவும் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் கம்மியாக ப்ரைஸில் கம்மியாக பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்றாப்புல கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது. இல்லை எனக்கு வந்து ரொம்ப நல்லா திக்கான குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா உங்களுக்கும் ப்ரைஸுக்கு தகுந்தாப்புல அங்கே நிறைய வச்சுருக்காங்க. நிறைய பேர் பர்ச்சேஸும் பண்ணுறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இங்கே ஃபோர்த்து ஃப்ளோர் வந்திருக்கேன். எனக்கு இங்கே இவ்வளோ நாளாக தெரியாது இந்த மாதிரி இங்கே இருக்குது அப்படின்னு. இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஆன்லைனில் பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்குது. நான் இதில் நிறைய ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்துருக்கேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இங்கே இருந்ததை பார்த்தேன். ப்ரைஸும் வந்து ஆன்லைனை விட கொஞ்சம் கம்மியாக தான் இங்கே இருக்குது. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டம்ளர்லாம் வந்து வைக்கக்கூடிய ஸ்டாண்டு. இதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வைக்கிற மாதிரி ஒரு டம்ளர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு மாடல்ஸ்லேயும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த டம்ளர் ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டி பார்த்தேன். அழகழகாக இருக்குது. ஒன்று ஒன்று சூப்பராக இருந்து ரொம்ப திக்காக, இது வந்து நல்லா திக்கான குவாலிட்டியில் இருந்துச்சு.
இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினுக்கெல்லாம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு நல்லா திக்காக கொடுத்துருந்தாங்க. இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூ இருநூற்றி பதினெட்டு ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கூடவே நாலு சைடுமே வந்து வீலோட சேர்த்து வருது. அழகாக இருந்துச்சு. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, கிட்சன் ட்ராலிலே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கரண்டாக ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்பது ரூபாய் ப்ரைஸில் வருது. இங்கே பாருங்கள், நமக்கு தேவையானதை உள்ளே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாடல் இப்போ வந்து நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஆன்லைன்லையா இருக்கட்டும் இல்லை ஷாப்புகள்லையா இருக்கட்டும் இந்த மாதிரி மாடல்லாம் நிறைய வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. இது பார்த்தீங்கன்னா நான் வீலோட சேர்ந்து தான் வருது. நமக்கு வீல் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எங்கே வேணாலும் நம்ம இழுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து த்ரீ தௌசண்ட் எயிட்டி ருபீஸ்க்கு நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரேக் வருது. மேலே உள்ள நாலு ரேக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மூவ் பண்ணிட்டு அது உள்ளே வந்து க்ளோஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். லாஸ்ட் உள்ள ரேக் அப்படியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாடல் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து அதுலேருந்து கொஞ்சம் சின்ன சைஸு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் வருது. இது பார்த்தீங்கன்னா மூணு ரேக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வீலோட சேர்ந்து வருது. இந்த மாதிரி ட்ரெண்டான கலெக்ஷன்ஸும் இங்கே நிறைய இருக்குது. இந்த மாதிரி கிச்சன் ஆர்கனைசர்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மி ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் ப்ரைஸில் வாட்டர் can stand. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்னரில் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். இந்த கார்னர் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து ஆன்லைன்லலாம் ஒரு ரெண்டு மூணு டைப் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நான் நிறைய வெரைட்டி பார்த்தேன். கார்னர் ஸ்டாண்டில் மட்டுமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து மாறுது. கார்னர் ஷெல்ஃபு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி த்ரீ ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் சின்ன சைஸ்லாம் இருக்குது. இதுலேருந்து நல்ல பெரிய சைஸுமே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வைக்கிறது மாதிரி உள்ள ஸ்டீலில் உள்ள ஸ்டாண்டு ரொம்ப நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலஞ்சு வெரைட்டி நான் இங்கே பார்த்தேன். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இதுலேயே சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இது எதுக்குள்ள ஸ்டாண்டு அந்த மாதிரி கொடுத்து இதோட எம்ஆர்பி ப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வருது அப்படின்னா அது சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கிள் ஷேப்பில் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வருது. இதுவுமே மூணு அடுக்கு வர்றது மாதிரி உள்ள ஒரு ஸ்டாண்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் ஸ்டாண்டு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நம்ம வீல் மாட்டணும் அப்படின்னா நம்ம வீல் கூட மாட்டிக்கலாம். இந்த ட்ரேயோட சைடில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சின்னதாக ஒரு ஸ்க்ரூ மாட்டுறது மாதிரி ஒரு சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மேலே எங்கேயா ஷெல்ஃபு கொஞ்சம் மேலே வைக்கணும் அப்படின்னா ஸ்க்ரூ மாட்டி கூட மேலே வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அடுத்ததான் நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பேஸ்கெட். இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடியது. அதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
உங்களுக்கும் இதே மாதிரி கிட்சேன் Trolley, கிச்சனுக்குள்ளே ஸ்டாண்டு அதெல்லாம் இங்கே பார்க்கணும் அப்படின்னா இங்கே ஏ டு இசட் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் சரவணா ஸ்டோரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான குவாலிட்டியில் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறது மாதிரி உள்ளது. இதுவும் வந்து நல்ல திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு மூணு டைப் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா ப்ரைஸில் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தபிளான ஒன்று தான். ரொம்ப வந்து திக்கான குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய இதே மாதிரி எக்கச்சக்க திங்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. நல்ல பெரிய சைஸில் இருக்குது. ஸ்பூன் எல்லாமே அதில் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது துணி காயப்போட ஸ்டாண்டு. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸில் வரக்கூடியது. நல்ல ஒரு திக்கான குவாலிட்டியில் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ பார்க்க போகிறது இது கம்பியில் வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.